இன்று தாய் திரு அவையானது புனித பேதுரு புனித பவுலுடைய விழாவினை கொண்டாடுகின்றது. புனித பேதுரு கலிலேயாவில் உள்ள பெத்சைதா என்னும் ஊரில் பிறந்தார். இவர் மீன் பிடித்து கொண்டிருக்கின்ற போது ஆண்டவர் இயேசு, என் பின்னே வா, உன்னை மனிதர்களை பிடிப்பவனாக்குவேன் என்று அழைத்தார். அவரும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார். இயேசு புனித பேதுருக்கு முதன்மையான இடத்தை கொடுத்தார். திருச்சபையை உன்மீது கட்டுகிறேன் என்று சொல்லி திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தி அனைத்து அதிகாரங்களையும் அவருக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு பலவிதமான நற்செயல்களை, புதுமைகளை செய்து ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிவித்து வந்தார். கிறிஸ்தவத்தை பரப்பி வந்தார். இதன் காரணமாக நீரோ என்னும் மன்னன் இவரை சிலுவையில் தலைகீழாக அறைந்து கொன்றான். இயேசுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்திய மறைசாட்சியாக நம்முடைய திரு அவையின் முதல் தலைவர் புனித பேதுரு விளங்குகின்றார். நம்மை விண்ணக திறவுகோலை வைத்து இறைவனோடு இணைக்க துணையாய் இருக்கின்றார். புனித பவுல், சவுல் எனப்படும் பவுல் தார்சிஸ் நகரை சேர்ந்தவர். இவர் கமாலியல் என்பவரிடம் கல்வி கற்று யூத சமயத்தில் உறுதியாக இருந்தவர். அப்போது கிறிஸ்தவம் யூத சமயத்திற்கு எதிரானது என்று நினைத்து கிறிஸ்தவர்களை அழித்து வந்தார். இப்படி கிறிஸ்துவுக்கு எதிராக இருந்தார். ஒரு நாள் ஒளியான இயேசுவை சந்தித்தார். இந்த சந்திப்பு சவுலை பவுலாக மாற்றியது. இன்று உலகெல்லாம் இயேசுவை, அவருடைய வல்லமையை அறிகிறதென்றால் அது புனித பவுலும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றார். கிறிஸ்துக்காகப்பட்ட பாடுகளை கொரிந்தியர் புத்தகத்திலே 11ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம்.
இவர் 67ஆம் ஆண்டு கொல்லப்பட்டார். இயேசுவுக்காக இரத்தம் சிந்தி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, புனித பேதுருவை போன்று, புனித பவுலை போன்று நம்பிக்கையில் நிலைத்திருந்து இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம், அதை பரப்புவோம்.